தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மக்களவை தொகுதி சிவகங்கை மக்களவை தொகுதி. இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி வருது? திருமயம், ஆலங்குடி, மானாமதுரை, திருப்பத்தூர், சிவகங்கை, காரைக்குடி இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி தான் சிவகங்கை மக்களவை தொகுதி. இதில் பார்த்தீங்கன்னா அதிக முறை காங்கிரஸ் கட்சி தான் இங்கே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. முன்னாள் மத்திய அமைச்சருடைய சொந்த தொகுதி அப்படிங்கிற முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்துடைய சொந்த தொகுதி. இங்கே வந்து அதிக முறை அவர் தான் வந்து எம்பியாக இருந்திருக்காரு. அவர் பையன் வந்து கடைசியாக வந்து கடந்த முறை அவர் தான் எம்பியாக இருந்தார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக 2 முறை, திமுக 2 முறை, தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து 2 முறை எம்பியாக இருந்தாங்க. அந்த 2 முறை வந்து ப. சிதம்பரம் தான் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அதிக அளவில் எம்பியாக வந்து ப. சிதம்பரம் தான் இருந்திருக்காரு. முன்னாள் மத்திய அமைச்சராக, முக்கிய உள்துறை அமைச்சராக கூட இருந்திருக்காரு. இங்கேருந்து வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் இந்த தொகுதி எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய தொழிற்சாலைகளோ எதுவுமே ஏற்படுத்தலை அப்படிங்கிறனால ஒரு மைனஸாக தான் பார்க்கப்படுது. இருந்தாலும் சொந்த தொகுதி அப்படிங்கிறனால வெற்றி வாய்ப்பு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குது. கூட்டணி பலத்தில் வந்து திமுக இருக்கிறதுனாலையும் வெற்றி வாய்ப்பு அவங்க பக்கம் இருக்குது. இன்னொரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கார்த்தி சிதம்பரம் வந்து தொகுதி பக்கமே வரல அப்படின்னு கூட்டணி கட்சிகளே சொல்கிற அளவுக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா திருமயம், ஆலங்குடி இந்த பகுதி பக்கம்லாம் வந்து வர்றதே இல்லை, தொகுதி ஓட்டு கேட்க வந்தது தான் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் குரலாக எழுப்பி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களையும் நிறையா பேர் இதை பகிரக்கூடியதை பார்க்க முடிஞ்சது. இப்போ இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைஞ்சால் இவரை வந்து தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் வந்து அவங்க அறிவித்த வேட்பாளர் இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பிஜேபியில் வந்து கடந்த முறை 2வது இடத்துக்கு வந்தாங்க, அச்ராஜா போட்டிட்டார். அப்போ அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 3வது இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்துருந்துச்சு. இப்போ இருவரும் இணைஞ்சு கூட்டணியில் இருக்கும்போது ஒரு ஓபிஎஸ் அணியிலையோ இல்லை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இல்லை பாரதிய ஜனதா கட்சியே நேரடியாக போட்டியிடும்போது இங்கே வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு அவங்க சைடுன்னு சொல்லப்பட்டது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இதில் யாருமே போட்டியிடாமல் கூட்டணி கட்சியில் வந்து இந்திய கல்வி மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தேவநாதன் யாதவுக்கு வந்து இங்கே சீட்டு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து இந்த தொகுதிக்கு அறிமுகமே இல்லாத நபர் அப்படிங்கிறத ஒரு பெயர் வந்து தொகுதி பக்கம் வந்து பேசப்படுகிறது. இதனால் அது மட்டும் இல்லாமல் அதிமுக கூட்டணியில் ஒரு ஒன்றிய செயலருக்கு வந்து இந்த மக்களவைத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது சேவியர் தாஸ் அப்படிங்கிறவர் அதிமுகவுடைய ஒன்றிய செயலராக இருக்கார், முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கான ஓட்டு வங்கியும் வந்து அதிமுக ஓட்டு வங்கி இருக்கிறதுனால அவரும் வந்து இந்த போட்டியில் இருக்கார். என்ன இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு தான் போட்டியாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அதிக வாய்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்கு தான் சொல்லப்படுது. ஏன்னா வேட்பாளர் எதிரில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அந்த அளவுக்கு பெரிய அளவில் முகம் இல்லாத வேட்பாளர்களாக இருக்கிறதுனாலையும், ஆனால் இதில் வந்து ஒன்றே ஒன்று கடைசி நேரங்களில் பிரச்சார யுக்திகள், தலைவர்கள் பிரச்சாரம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறத பொறுத்து வந்து எப்படி வேணால் மாற்றங்கள், இறுதி நேர மாற்றங்கள் எப்படி வேணால் ஏற்படலாம். இருந்தாலும் தற்போது வரை பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து இன்னொரு ஒரு மைனஸ் என்னென்னா காங்கிரஸ் கட்சியிலேயே வந்து கார்த்தி சிதம்பரத்தை வந்து சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய காங்கிரஸ் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருந்த வந்து KR Ramasamy, முன்னாள் MP Sudarshan ஆட்சி இவங்கெல்லாம் ஒரு அணியாக செயல்பட்டு இவருக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் காங்கிரஸ் தலைமை வந்து சிதம்பரத்துக்கு தான் வந்து சீட் கொடுத்துருக்காங்க. இப்போ கூட்டணியிலே கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளே வந்து கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக இருந்தாங்க. ஆனால் இப்போ தேர்தலில் வந்து கூட்டணியில் வந்து இப்போ காங்கிரஸ்க்கு சீட்டு ஒதுக்கி இருக்கனால எல்லாம் இணைஞ்சு செயல்படுற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எது எப்படியா இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் எளிதாக வெற்றி பெற முடியாது அந்த தொகுதி. ஏன்னா கடுமையாக போராட்டம் இருக்கும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி, அந்த பக்கம் அதிமுக எல்லாமே ஓட்டு பிரிப்பாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த சிவகங்கை மக்களவை தொகுதி முடிவுகள் வந்து இழுபறியில் தான் எப்போவுமே கடைசி நேரத்தில் வெற்றி வாய்ப்புகள் பல முறை வந்திருக்கு. அந்த வகையில் தேர்தல் களத்தில் வந்து தேர்தல் பிரச்சார களத்தில் வந்து பாரதிய ஜனதா கூட்டணியோ இல்லை அதிமுகவோ பிரச்சாரங்கள் எப்படி இறுதி நேரத்தில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து மக்கள் மத்தியில் மாற்றங்கள் ஏற்படுற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் இந்த தொகுதி வந்து காங்கிரஸ் கூட்டணி, அதாவது திமுக கூட்டணிக்கு ஆதரவாக ஜெயிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக வந்து தொகுதி பார்க்கப்படுகிறது, மக்கள் மத்தியிலையும் பேசப்படுகிறது. ஏன்னா எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அந்த அளவுக்கு பலம் இல்லாமல் காரணத்தினால் கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து மக்களவை தொகுதி மீண்டும் வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மீண்டும் மற்றும் ஒரு மக்களவை தொகுதியில் சந்திப்போம். நன்றி.